இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
எங்கள் தேவைகளை அறிந்து எங்களுக்கு உதவி செய்கின்ற அன்பு ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பலவிதமான சவால்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் எதிர்கொள்கின்ற வேளைகளிலே உம்மை நோக்கி நாங்கள் வரும்பொழுது எங்கள் உள்ளத்தின் தேவைகளை புரிந்து, எங்கள் வாழ்க்கையின் தேவைகளை அறிந்து, நாங்கள் கேட்கும் முன்னே எங்களுக்கு உதவி செய்கின்ற வல்லமை படைத்த இறைவா, உமது அன்பு உள்ளத்திற்காகவும் உமது இரக்கத்திற்காகவும் நீர் கொடுக்கின்ற மன்னிப்பிற்காகவும் நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், எகிப்து நாட்டிலும் கானான் நாட்டிலும் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படுகிறது. யோசேப்பிடம் மக்கள் உணவு தானியங்கள் வாங்க வருகிறார்கள். இதோ யோசேப்பின் சகோதரர்களும் அவரிடத்திலே வந்து தானியங்களை பெற விரும்புகிறார்கள். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள் என்று உணர்ந்து கொண்டு அவர்களிடத்திலே பேசுகிறார். உள்ளம் உடைந்து போகிறார். ஆனாலும் தன் இறைவன் தமக்கு செய்த நன்மைகளை உணர்ந்து சகோதரர்களுக்கு உதவி செய்கிறார். இயேசு ஆண்டவர் நற்செய்தி வாசகத்திலே தம் சீடர்களுக்கு தீய ஆவிகளை ஓட்டுகின்ற வல்லமையையும் நோய் நொடிகளை குணமாக்கும் அதிகாரத்தையும் கொடுத்து அனுப்புகின்றார். இயேசுவின் வல்லமையை பெற்றுக்கொண்ட அப்போஸ்தலர்கள் சென்று நற்செய்தியை அறிவித்தார்கள். இயேசு அவர்களிடம் கூறுகின்றார், வழி தவறி போன ஆடுகளான இஸ்ரவேல் மக்களிடம் செல்லுங்கள் என்று கூறுகிறார். இஸ்ரவேல் மக்கள் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டாலும் தங்களுடைய சுயநலத்தாலும் பாவங்களினாலும் இறைவனை விட்டு வெகு தூரம் சென்று விடுகிறார்கள். தொலைந்து போன ஆடுகளான அவர்களை சென்று இறைவன் அவர்களுக்கு கடவுளின் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று அப்போஸ்தலர்களை அனுப்புகின்றார். நாமும் பல வேளைகளிலே இறைவன் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை மறந்து இறைவனுக்கு எதிராக செயல்படுகிற தருணங்களை உணர்ந்து மன்னிப்பை கேட்போம். இறைவா, எங்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.